அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இனிப்பு kozhukattai, கார kozhukattai ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சுலபமாக, சுவையாக, நல்லா சாஃப்டாக கடையில் வாங்கின மாவு வச்சு ஜஸ்ட்டு சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாமா? இது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு கப்பு, அதாவது ஒரு டம்ளர் அளவு அரிசி மாவு, பச்சரிசி மாவு, kozhukattai மாவு எது வேணாலும் எடுத்துக்கலாம். முதல்ல நான் வந்து இனிப்பு kozhukattai பண்ண போகிறேன். நான் இங்கே யூஸ் பண்ணியிருக்கிறது கடையில் வாங்கின இடியாப்பம் மாவு தான். ஸோ இதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். முதல்ல கலர் மாறாமல் ஜஸ்ட்டு சூடானா போதும். இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை ஒரு தட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். அடுத்தது வெள்ளைக்கரைசல் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் மாவுக்கு 3/4 கப் அளவு வெல்லம் சரியாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு ரொம்ப பிடிக்கும்னா ஒரு கப் கூட சேர்த்துக்கலாம். 3/4 கப் வெல்லம், அரை கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சால் மட்டும் போதும், பாகுபதம் எதுவும் தேவையில்லை. இப்போ நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா ஒரு பிஞ்சளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் சுவை நல்லாயிருக்கும். இது அப்படியே இருக்கட்டும், தனியாக ஆற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இன்னொரு பேனில் நான்ஸ்டிக் பேனாக இருந்தால் பெட்டராக இருக்கும். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு ஒரு அரை கப்லேருந்து 3/4 கப்பு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காவோட அளவு அதிகமாக கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போது இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் கருப்பு இல்லைனா வெள்ளை எள் சேர்த்து எல்லாத்தையும் இப்போ அந்த நெய்யிலே நல்லா கலந்து எடுத்துக்கலாம். அடுத்தது வெள்ளைக்கரைசலை வடிகட்டி சேர்த்துருக்கேன். இது ஒரு கப் அளவு கரெக்டாக இருக்குது. ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப் அளவு தண்ணி சரியாக இருக்கும். ஸோ இந்த வெள்ளைக்கரைசலே கரெக்டாக இருக்கும். இப்போ சப்போஸ் பத்தலைன்ற கேஸில் வந்து நம்ம இன்னும் ஒரு அரை கப் அளவு கொதிக்க கொதிக்க இருக்க தண்ணி சேர்த்துக்கலாம். அது மாவு சேர்க்கும் போது உங்களுக்கு தெரியும் பத்தலைனா. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா தான் அரிசி மாவு சேர்க்கணும். அப்போ தான் நல்லா வேகும். இப்போ ஒரு கப் அளவு அரிசி மாவு நம்ம வறுத்த மாவு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டிங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். பத்தலைன்ற கேஸில் இது உதிரி உதிரியாக ஆயிரும், இல்லைனா எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண பண்ண சிம்மில் வச்சு மிக்ஸ் பண்ணணும். மெயினாக மிக்ஸ் பண்ண பண்ண எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்துருச்சு. அப்போ தண்ணி கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த ஸ்டேஜில் பத்தலைன்னா இன்னும் ஒரு அரை கப் அளவு நல்லா சூடாக இருக்க தண்ணியை சேர்த்து கலந்துட்டிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். கைகள்லையும் ஒட்டலை, ஸோ வெந்துருச்சு மாவு. இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அது கொஞ்சம் நேரம் ஆறட்டும், கையை பொறுக்கிற சூடு வரட்டும். இந்த மாதிரி மூடி போட்டு வைக்கிறதுனால இன்னமும் அந்த மாவு நல்லா வெந்து வந்துடும். அடுத்ததாக கார kozhukattai க்கு அதே மாதிரி ஒரு கப் அரிசி மாவு எடுத்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கலர் மாறாமல் மாவு நல்லா சூடானா போதும். நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா ஒரு தட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். அடுத்தது ஒரு நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கலாம். நீங்கள் நார்மல் கடாய் இருந்தாலும் பெட்டர். நான்ஸ்டிக்னால் உங்களுக்கு மாவு நல்லா ஒட்டாமல் வரும். இதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் நெய், 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக வெள்ளை இல்லைனா கருப்பு எள்ளும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுடலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 1லேருந்து 2 டீஸ்பூன் அளவு துருவின தேங்காய், இது வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நல்ல பொடியாக சாப் பண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுடலாம். இப்போ தண்ணி அளவு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு பச்சரிசி மாவுக்கு ஒரு கப் அளவு தண்ணி தான் நான் சேர்த்துருக்கேன்.
இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவு தூள் உப்பு, ஒரு பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா கலந்துட்டு கொதிக்க விட்டுறலாம். தண்ணி நல்லா கொதிச்சா மட்டும்தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் மாவு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வெந்து வந்துடும், இல்லைனா சரியாக வேகாது. இப்போ மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் தண்ணி பத்தலைன்னா உதிர் உதிராக வர ஆரம்பிச்சிடும் மாவு. இப்போ மிக்ஸ் பண்ண உடனே உதிர் உதிராக வருது லைட்டாக. அதனால இன்னும் ஒரு கால் கப்பு நல்லா சூடாக இருக்க தண்ணியை சேர்த்து கலந்துக்கிட்டோம்னா உங்களுக்கு சரியாக வந்துடும். நம்ம அப்படியே பர்ஃபெக்டாக எக்ஸாக்ட் மெஷர்மெண்ட்ஸோடு பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் புதுசாக பண்ணுறவங்களா இருந்தால் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். 1க்கு 1 சேர்த்துட்டு பத்தலைன்ற கேஸில் நல்லா சூடாக இருக்க தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் மாவு கிடச்சிரும். இப்போ மாவு கையில் ஒட்டலை, அதனால் நல்லா வெந்துருச்சு, எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்ததுனால. இப்போ அதே மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா அப்படியே விட்டுடலாம். கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா எடுத்து நமக்கு கொழுக்கட்டைகள் பிடிக்க வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு கையில் கொஞ்சம் நல்லெண்ணெய் எல்லாம் நெய் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் ரவுண்டாக பிடிச்சா உருண்டையாகவும் பிடிச்சிக்கலாம், இல்லை கையில் பிடிச்சி கையோட இம்ப்ரெஷன் தெரிகிற மாதிரி வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி ரெடி பண்ணி முதல்ல எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இனிப்பு கொழுக்கட்டையை முதல்ல நான் ரெடி பண்ணிடுறேன். அடுத்தது கார கொழுக்கட்டை ரெண்டையுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுக்க வேண்டியதான். இப்போது கார கொழுக்கட்டைக்காக அகைன் அதே மாதிரி கையில் நெய்யோ இல்லைனா எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிடிச்சி எடுத்து வைக்க வேண்டியதான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் இந்த கொழுக்கட்டையை பொறுத்த வரைக்கும். இப்போ எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சிடுறேன். அடுத்தது இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிக்கணும், அது ரொம்ப முக்கியம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மேலே தட்டு வச்சுட்டு துணியை ஈரம் பண்ணிவிட்டு துணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டைகளை அரேஞ்ச் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி ஒரு 7லேருந்து 10 நிமிஷம், அதுக்கு மேலே போக தேவையில்லை, 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா நல்லா ரெடி ஆகிடும். இது ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்குறதுக்கு மேலே வந்து நல்லா மினு மினுன்னு ஷைனிங்காக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ சப்போஸ் வேகலைன்னா அகெயின் ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வேக வச்சும் எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் இனிப்பு கொழுக்கட்டை கார கொழுக்கட்டை செஞ்சாச்சு. இது பிகினர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணுறவங்க கூட ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நான் சொன்ன மாதிரியான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் ஃபாலோ பண்ணி நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.